ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட விசுவாசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. யாருடைய விசுவாசத்தை என்றால் இரண்டு குருடர்களுடைய விசுவாசத்தை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் இரண்டு நபர்களும் மிகவும் குருடராக இருந்தார்கள். அவர்கள் நாட்களிலே ஆலயத்திலும் மற்ற தெருக்களிலும் அமர்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மேலே, தேவன் மேலே விசுவாசம் வந்திருக்கிறது. ஏனென்றால் இயேசுவை குறித்து அநேக அற்புதங்கள் செய்கிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு கண்கள் தெரியாதபடி குருடராக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக காரியங்களை, தேவன் செய்த அற்புதங்களை பார்க்க கூடாதபடிக்கு நம்முடைய கண்கள், மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த குருடர்கள் விசுவாசித்தது போல பார்க்க முடியாவிட்டாலும் நாம் தேவனை விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த இரண்டு குருடர்களும் அதை தான் செய்தார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த அற்புதங்களை கேள்விப்பட்டு அவர்கள் விசுவாசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவங்க வேதவசனம் உங்கள் விசுவாசத்தின்படி என்று தேவன் அவர்களை பார்த்து சொல்லுகிறார். அது மேலே உள்ள இரண்டு வசனங்களை பார்க்கும்போது அந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறதுனா, அந்த இரண்டு குருடர்களும் அவர் பின்னே சென்றிருக்கிறார்கள். அவர் எவ்வளவு தூரம் சென்றார்கள், ஆனால் பார்வை இல்லை. இயேசு அற்புதங்களை செய்து கொண்டு வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடன் அவர்கள் இயேசுவின் பின்னாக அவர்கள் எப்படி சென்றார்கள், யார் உதவியுடன் சென்றார்கள் என்று அறிந்து கொள்ள முடியவில்லை. வேதத்தில் இன்னும் மற்ற இடங்களில் மற்ற புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அநேகர் அவர்களை அதட்டினார்கள் என்று, இன்னும் அவர்கள் மகா சத்தமாய் கூப்பிட்டார்கள் என்று மற்ற இட இடங்களில் மற்ற புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் அவர்கள் கண்கள் தெரியாவிட்டாலும் அவர்கள் இயேசு செல்கிறார் என்று அவர்கள் காதுகளினால் அந்த சத்தத்தை கேட்டு அவர் பின்னாக சென்றிருக்கிறார்கள். அவர் எவ்வளவு தூரம் சென்றிருக்க, அவர்கள் எவ்வளவு தூரம் கண்கள் தெரியாதபடி அவரை பின்தொடர்ந்தார்கள் என்று இங்கே எழுதப்படவில்லை. ஆனால் அடுத்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, இருபத்தி எட்டாம் வசனத்தில், அவர் வீட்டிற்கு வந்தபோது அந்த குருடர்கள் அவரிடத்தில் வந்தார்கள் என்று சொல்லப்படும். இயேசு கிறிஸ்துவுடன் அவர்கள் பயணம் செய்த தூரம் எத்தனை மைல் தூரம், எவ்வளவு தூரம் என்று எழுதப்படவில்லை. ஆனால் இரண்டு நபரும் குருடர்களாய் இருந்தார்கள். மற்ற மனிதர்களெல்லாம் அவர்களை அதட்டினார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்குள்ள இருந்த விசுவாசத்தினால எப்படி ஆகிலும் தேவனிடத்துல அவரை சென்று அவருடைய வீட்டிற்காகிலும் சென்று நாம் பார்வையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் உள்ளத்தில் ஒரு பெரிதான விசுவாசம் இருந்தது. இரண்டு பேருக்குள்ள ஒருமனப்பட்ட அந்த இரண்டு குருடர்களும் அவர் பின்னாக அவர்கள் எப்படி சென்றார்களோ அறியவில்லை. ஆனால் அவர்கள் வீட்டு வரைக்கும் அவரை பின்தொடர்ந்து வந்திருக்கிறார்கள். அப்படி வந்து தேவனிடத்தில் அவர்கள் பார்வை அடையும்படியாக, அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அப்படிப்பட்ட விசுவாசம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. அதை பார்த்து தேவன் அவரிடத்தில் கேட்டபோது, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறார்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது வேதத்தில். அவருடைய விசுவாசத்தை பாருங்களே, எத்தனை பிரயாசங்கள், கண்கள் தெரியாவிட்டால் எத்தனை பிரயாசங்கள் பட்டு பார்வை அடையும்படியாக அவர்கள் விரும்பி அந்த பார்வையை தேவனிடத்தில் அவங்களுக்குள்ள இருந்த விசுவாசத்தின்படி அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை தான் தேவன் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கார், உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று அவர் கூறிவிட்டார். ஆனால் அவங்களுக்குள்ள இருந்த விசுவாசம் பெரிதாக இருந்திருக்கிறது. இரண்டு பேரையும் பார்வை அடையும்படி அந்த விசுவாசம் மிகவும் பெரிதான விசுவாசம். ஏனென்றால் விசுவாசம் மிகவும் பெரியது. நம்முடைய வாழ்க்கையில கூட அந்த குருடருக்குள்ள இருந்த விசுவாசம் எப்படியாக இருந்ததோ அதே போல ஆவிக்குரிய கண்கள் நம்முடைய வாழ்க்கையில அறியாமல் இருந்தாலும் தேவனை பற்றி நாம் கேள்விப்படும்போது, அதை வேத வசனங்களை நீங்கள் வாசிக்கும்போது நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் செய்த அற்புதங்களை அவர்கள் காதுகளினால் கேள்விப்பட்டு எப்படி விசுவாசித்து தன்னுடைய கண்கள் குருடு பார்வையற்ற சூழ்நிலையில் இருந்தபோதும் அவர்கள் பார்வையை பெற்றுக்கொண்டார்கள். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தோடு கூட தேவனிடத்தில் இருப்போம், அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை முடிச்சு வீட்டில் எங்கள் அன்பு தகப்பனே, இந்த இரண்டு குருடருக்குள்ள இருந்த விசுவாசத்தின்படி நீங்கள் அற்புதத்தை அவர்களுடைய வாழ்க்கையில செய்தீங்களா, அதுபோல் எங்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட பெரிதான விசுவாசத்தை எங்களுக்குள்ள நீர் கொடுத்து உம்முடைய அற்புதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட விசுவாசத்தை நீர் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.